ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து சரி ஓகே, நம்ம இந்த வேலையை வந்து கிடைச்சத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ பாரும்மா, அதுக்காக நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அதில் ஈடுபடணுங்கிறதெல்லாம் கிடையாது. உனக்கு மனசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த வேலையை நீ பாரு, இல்லாட்டினா நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே அதுக்கு நான் சொன்னேன், இல்லைம்மா எனக்கு வந்து விருப்பம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, எனக்கு எல்லாமே புரியுது. ஏன்னா நம்ம குடும்பம் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறப்போ படித்து முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் மனசு வந்து இதாகலம்மா அப்படின்னோடனே, சரி விடு நீயாவே சொல்கிற, இருந்தாலும் நாளைக்கு போயிட்டு அது சரியில்லை இது சரியில்லைலாம் நீ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் நம்மளால் முடியும், நம்மளால் கண்டிப்பாக வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீ இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலை நம்ம போக முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான்மா, புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுக்கு அதெல்லாம் வந்து தோண மாட்டேங்குது. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தில் நம்ம வந்து கரெக்டான வேலை இருந்தோன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியும். அதுக்கிடையில் இதெல்லாம் நம்மளுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோன்னா அதெல்லாம் நம்மளுக்கு இப்போக்கி சரியே இல்லாத விஷயந்தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உனக்கு எதெல்லாம் வந்து தோணுதோ அதெல்லாம் வந்து நீ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லது. நம்மளுக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் இனிமேல் வந்து ஒரு குறை கண்டுபிடிக்கிறதோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம நினைக்கிறதோ இருக்கக்கூடாது. எல்லாமே நம்மளுக்கு நல்லா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் மட்டும் நீ இருந்தீங்கனாலே போதும், நம்மளால் எதையுமே சாதிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையெல்லாம் வந்து முடியுதோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதுக்கு மேலே எதையும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிட்டுருக்க வேண்டாம், எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், இதுக்கு மேலே நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் நம்ம நினைக்கிறதில்ல, எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து ஒரு விஷயத்த வந்து நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உண்மை தான், நம்மளுக்கு அதுக்கு இடையில கிடைக்காத விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. போக போக உனக்கு என்ன விஷயமோ அதை தெரிய ஆரம்பிக்கும், தெரிய ஆரம்பிக்கிறப்ப நீயே அதை புரிஞ்சுக்குவ அப்படின்னோடனே, சரி, அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து இதெல்லாம் வந்து சரியில்லாத விஷயத்தில் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் வந்து ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நான் இதுக்காக வந்து எல்லாமே வந்து சரியில்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு செஞ்சிட முடியாது. ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்களில் சரியாக இருக்காது. அதுக்காக நம்ம அதையெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம இது பண்ண முடியாது. நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடந்தாலும் வந்து எல்லாமே நம்ம நினச்சது கிடையாது. நடக்கிறது நம்ம நடக்கிறது விஷயத்த இது பண்ணிக்கிட்டு போக வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம மோட்டிவில் இருந்தால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சரி பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதெல்லாம் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தாம்மா அப்படின்ட்டு சொன்னோம்.